ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்டா, போஞ்சிக்காய் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் போஞ்சி பிரட்டல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அரை கிலோ அளவான போஞ்சி, ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சிருக்கு, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமிலை, ஒரு கப் பால், புளி ஓரளவு ஒரு சின்ன உருண்டை எடுத்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட மிளகுத்தூள், கட்டத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் இவ்வளோத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு சுவையான போஞ்சி பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோம். நாங்கள் போஞ்சி பிரட்டலுக்கு போஞ்சிக்காய் இந்த மாதிரி இந்த சைஸில் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி நீளமாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். தனியாக போஞ்சியை பிரட்டுறதை விட உருளைக்கிழங்கும் சேர்த்து பிரட்டினா சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் அப்படி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட வெங்காயம் சின் ஓரளவான சைஸில் நீளம் நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கு. அதோட உள்ளி, இங்கால கருவேப்பமில எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் போஞ்சி பிரட்டல் செய்கிறது எப்படி என்று பார்க்க போகிறோம். அடுப்பை ஒன் பண்ண போகிறோம். ஒன் பண்ணி அடுப்பில் சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் நல்ல வடிவாக மண் சட்டி நல்லபடியாக வடிவாக சூடேறட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி சூடேறிட்டு இனி நாங்கள் போஞ்சி பிரட்டலுக்கு எண்ணெய் விட போகிறோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டு இனி ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட போகிறோம் முதல்ல. இப்போ சின்ன சீரகம் அரை டீஸ்பூன், அதோட பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு போட போகிறோம். போட்டு ஒருக்கா நல்ல வடிவாக கலந்து இது வதங்க விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு வருகுது. இதோட சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற உள்ளியையும் வதங்க விட போகிறோம். இனி வெட்டி எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் இதோட சேர்த்துட்டு கருவேப்பமிலையும் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்து கொள்வோம்.
இப்போ வதங்கி கொண்டிருக்கேக்க நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். சேர்த்து வடிவா ஒரு பிரட்டி விடுவோம். கொஞ்சம் இந்த எண்ணெயில வதங்கி அவியட்டும் உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்து ஒரு அரைவாசி பதத்துக்கு வர மட்டும் நாங்கள் ஒரு மூடி போட்டு இதை மூடி விடுவோம். நாங்கள் ஒருக்கா மூடியை திறந்து அவிஞ்சிருக்கிற பதத்தை பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு உருளைக்கிழங்கும் ஓரளவு நல்ல வடிவா அவிஞ்சு வதங்கி வந்துட்டு மற்ற பொருட்களும் எல்லாம் சேர்ந்துட்டு இனி நாங்கள் போஞ்சியை போட போகிறோம். வெட்டி வச்சிருக்கிற போஞ்சியை இதோட அப்படியே சேர்த்து விடுவோம். இப்போ போஞ்சியை சேர்த்து வடிவா உருளைக்கிழங்கோட பிரட்டி விட்டாச்சு. இனி ஒருக்கா மூடியை போட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இந்த போஞ்சியும் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். இப்போ நாங்கள் மூடி ஒருக்கா திறந்து பார்ப்போம். அவிஞ்சோண்டு வருது. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணித்தன்மை குறைவா இருக்கிறபடியா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பாலில் அரைவாசியை இப்போ இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்து ஒருக்கா வடிவா அப்படியே பிரட்டி விடுவோம். இந்த பாலில் இது அவிஞ்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். பிரட்டி விட்டுட்டு ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா போஞ்சியும் போட்டு அவிய விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு ஏழு நிமிஷத்துக்கிட்ட போயிட்டுது. இப்போ இந்த போஞ்சியில இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த எண்ணெயிலையும் பால்லையும் நல்ல வடிவா வதங்கி வந்துட்டு இனி நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற புளிய கொஞ்சம் இதோட சேர்க்க போறோம். சேர்த்து அதையும் ஒருக்கா வடிவா பிரட்டி விடுவோம். இப்போ ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ நாங்க மூடி ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எங்களுக்கு நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டு போஞ்சியும் அவிஞ்சு உருளைக்கிழங்கும் அவிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். அதையும் சேர்த்து ஒரு கவடிவா எல்லாத்தோடையும் சேர்ற மாதிரி நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க, நல்ல வடிவா பிரண்டு ஒன்று வந்துட்டு. இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்து விட போகிறோம். இப்போ எங்களுக்கு நாங்கள் பா விட்ட பால் எண்ணெய் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு சொட்டு எண்ணெய் தன்மையோ பால் தன்மையோ வெளியில தெரியாம அப்படியே சேர்ந்துட்டுது போஞ்சியோட. இனி நாங்கள் கட்டத்தூள் சேர்க்க போறோம். தேவையான அளவு கட்டத்தூள் இதோட சேர்த்து விட போறோம். சேர்த்து அதை பிரட்டி விட்டா ஓகே, எங்களுக்கு சுவையான ஒரு போஞ்சி பிரட்டல் ரெடி. காணாதண்டா கூட போடலாம். குறைப்பு குறைவாக பாவிக்கிறார்கள், குறைய பாவிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே விட்டுட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கட்டத்தூளும் சேர்ந்து எங்களுக்கு நல்ல வடிவாக போஞ்சி பிரட்டல் ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு நல்ல சுவையான போஞ்சி பிரட்டல் ரெடி. இதை நாங்கள் புட்டோடையும் சாப்பிடலாம், சோறோடையும் சேர்த்து சாப்பிடலாம். நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இவ்வளோதான் எங்களுடைய போஞ்சி பிரட்டல் வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.